Hi my dear friends, வணக்கம் and welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான, அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா உளுந்து வடை அப்படின்னா நிறைய எண்ணெய் வச்சு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சு எப்படி உளுந்து வடை சூப்பராக ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து ரெண்டு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டாக ஒரு மணி நேரம் இப்போ ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி தனியாக செய்யாட்டி கூட இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்பீங்க இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உளுந்து ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உளுந்து மாவு மட்டும் எடுத்து நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறதுக்காக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து இப்போ நெக்ஸ்ட் கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, லைட்டாக தெளித்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகு சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக சமையல் சோடா உள்ளே சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை, லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் இதுக்கு தனியாக ஊற வைக்காட்டி கூட இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு மீடியம் சைஸ் குழிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தோசை மாதிரி தேய்க்க தேவையில்லை, இந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு சைடு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்து நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிற டைமில் இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து வடை மாதிரி சாப்பிடாட்டி கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட நீங்கள் தாராளமாக சட்னி தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம அதே மாவில் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க தேவையில்லை. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் குழிக்கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவுள்ள சேர்த்துக்கலாங்க. அதாவது டைரெக்டாக இப்படி கையில் எடுத்து போகிற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இது ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் எண்ணெய் அதிகமாக வச்சு சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி இல்லைங்களா தோசைக்கெல்லாம், அந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடில் கூட ட்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்திருக்கோம். அந்த வீடியோ கூட ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டுங்க. நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா நான் ரெண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
இதுக்கு வந்து நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவு உளுந்தம் பருப்பு எடுத்துக்கலாங்க. இது கூட நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே யோசிப்பீங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அது வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இடையில ஓப்பன் பண்ணி பாருங்க. லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட இன்னொரு சுற்று விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது வந்து இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு சீரகம் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த தண்ணியே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுலேயே பாதி அளவு மட்டும் சேர்த்து கொஞ்சம் ஹார்டாகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்து மாவு பிசைஞ்சதால மாவு பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. கையில் போட்டு பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை வச்சு நல்லா தட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி கம்மியாக சேர்த்ததுனால உருண்டை பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இது சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்பளம் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. எல்லாமே அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது மேலே வச்சு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப லேசாக எவ்வளோ லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க, அதை வச்சு கட் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் இது வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த சைஸில் நான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடையிலே நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கேங்க. மாவு மேலே இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு டவல் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து வெயிலில் வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில் இருக்கட்டும். இப்போ எடுத்துடலாம். அதிக நேரம் வெயில் வைக்க தேவையில்லைங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும்போது பாருங்கள், கடைகளே நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்குது.
நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்பப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு உளுந்து பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது அதிக நேரம் ஊற வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டிக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டியில் இருக்கிற உளுந்தம் பருப்பை வந்து நம்ம ஒரு ஒயிட் கிளாத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் வடிகட்டியில் வடிச்சு எடுத்தாலும் கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்தாச்சு இல்லைங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த உளுந்தம் பருப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கூட கரிஞ்ச மாதிரி ஆயிடும். இல்லை அதிக நேரம் வறுத்துட்டே இருந்தாலும் ரொம்ப பொன்னிறமாக ஆன மாதிரி ஆயிருங்க. இந்த கலர்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து இது நல்லா ஆற வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படும் போது டக்குன்னு உளுந்து வடை ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம சளிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மிளகு வந்து லைட்டாக தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம உளுந்த பருப்பு எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சு. கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக ரெண்டு கையுமே தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சைஸ்க்கு வந்துடும் இல்லைங்களா. ரொம்ப போட்டு லேசாக இந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ வந்து சென்டரில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் கொஞ்சமாக எல்லா குழியிலுமே ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்றும் இந்த மாதிரி மேலே வச்சிடலாங்க. வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நேரம் விட தேவையில்லை. இப்போ இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதே எண்ணெயில் நம்ம எல்லா வடையுமே தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கலாங்க. இதை விட பெரிய பேனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு ஏழு கூட தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வர வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உளுந்து வடை அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்சாலும் அது எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமா. இப்போ உளுந்து அரைச்சதுக்கப்புறம் அரிசி மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உளுந்து மாவு மட்டும் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாக வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இதை விட கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாவோட அளவை கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணாமல் ஒரு பாத்திரத்துக்கு இது ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு கரண்டி எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக தேங்காய் பால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட தாராளமாக இதே அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்து, உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட தாராளமாக தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா கூட நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்ததுனால வெல்லம் பார்த்து கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்லா இனிப்பு சுவையாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நாட்டு சர்க்கரை வெல்லம் இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கெட்டியாச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். டீ காஃபி எல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக எடுத்துக்கங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சமாக உளுந்து பருப்பு ஊற வச்சு மிக்சி ஜாரில் கூட அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணி. கடைகளில் உளுந்து வடை வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே வீட்டில் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. நீங்கள் இதுக்காக தனியாக உளுந்து ஊற வச்சு அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் க்யூபோ சேர்த்து இந்த மாதிரி கெட்டி பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரிசி உளுந்து ரெண்டுமே மாவு இட்லி தோசை கரைக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக உளுந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்து தேவையான அளவு வடைக்கு மட்டும் எடுத்துருக்கேங்க. இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துட்டு கால் கப் கொஞ்சம் குறைவாக அரிசி மாவு உள்ள சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ உளுந்த மாவு நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ரெண்டையுமே ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக மிளகு கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிளகுத்தூள் நான் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா ரெண்டு பசங்களுமே மிளகு சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகு பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக ஒன்று ரெண்டாக தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா உளுந்து வடை வந்து இதெல்லாமே ரெடி பண்ணிட்டாலும் கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த ஷேப்பில் கரெக்டாக வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டீ குடிக்கிற டம்ளரை விட கொஞ்சம் பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ அந்த கவர் லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கலாங்க. எண்ணெயில் தண்ணியில் நனைச்சி எடுத்துட்டு கையை லைட்டாக தண்ணியில் விட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுலேயே சின்னதாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் சின்னதாக இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நம்ம டைரெக்டாக கையில் போகிற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் கிடைக்கலைங்களா அதே மாதிரி உளுந்த வடை சூப்பராக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா, இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம மெதுவடை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.